அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் நாளை கூடும் திமுக பொதுக்குழுவுக்கு அழைப்பு. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திமுக தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில், பதவிக்காக மாநில உரிமைகளை அடகு வைக்க மாட்டோம் என்று அவர் எழுதியிருப்பதை பார்க்கிற போது, மாநில உரிமைகள் என்றால் என்ன? இது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். முல்லை பெரியாறு நம்முடைய மாநில உரிமை. உச்ச நீதிமன்றத்தில ஒரு தொடர் சட்ட போராட்டத்தை புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் நடத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உடனடியாக திறக்க வேண்டும், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி பேபி அணையை சீரமைத்த பிறகு திறக்க வேண்டும். இது நம்முடைய மாநில உரிமை. புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்கள் பெற்றுக் கொடுத்த அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை இன்று வரை நிறைவேற்றுவதற்கு இந்த நான்கு ஆண்டு காலத்திலே ஒரு முறையாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாய் திறந்து கோரிக்கை வைத்திருக்கிறாரா? அவர் கூட்டணியிலே இருக்கிற கேரளா முதல்வர் மாண்புமிகு பினராயி விஜயன் அவர்களிடத்துல உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலே தென் மாவட்ட மக்கள் தேனி, மதுரை, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை இந்த ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார உரிமையாக இருக்கிற இந்த மாநில உரிமையை காப்பதற்கு ஒரு முறையாவது அவர் கோரிக்கை வைத்ததை மனசாட்சியை தொட்டு அவர் விவரங்களை வெளியிடுவதற்கு தயாரா? காவிரி பிரச்சனையில துணை முதல்வராக இருந்த இருக்கின்ற சிவகுமார் அவர்கள் இங்கே முதலமைச்சர் அழைப்பை ஏற்று பங்கேற்ற கூட்டத்திலே செய்தியாளர்களிடத்திலே மேகதாது அணை கட்டுவோம் என்று அவர் தமிழ்நாட்டிலே வந்து மேகதாது அணையின் அவசியம் என்று அவர் ஒரு விளக்கம் சொல்லுகிறார். இந்த நிமிடம் வரை அதற்கான மறி மறுப்பு கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்வரவில்லை. காவேரி உரிமை மௌனம் காக்கிற முதலமைச்சர், முல்லை பெரியாரிலே மௌனம் காக்கிற முதலமைச்சர், கச்சத்தீவு மீட்பிலே மௌனம் காக்கிற முதலமைச்சர், பாலாறு உரிமையிலே மௌனம் காக்கிற முதலமைச்சர், எதை காவேரி உரிமை, முல்லை பெரியாறு உரிமை, பாலாறு உரிமை, கச்சத்தீவு உரிமை, ஜீவாதார உரிமை? ஆனால் அவர் சொல்லுவது பதவிக்காக மாநில உரிமைகளை அடகு வைக்க மாட்டோம் என்று சொல்லுவதை பார்க்கிற போது இது ஒரு நகைச்சுவையாக பார்க்க வேண்டுமா, அல்லது இதனுடைய உண்மைத்தன்மை என்ன? இன்றைக்கு மாநில உரிமை என்று மாண்புமிகு முதலமைச்சர் எதை பார்க்கிறார்? தன் வாரிசு மகன் அரசு பதவிக்கான உரிமை என்பதை அவர் எடுத்துச் சொல்கிறாரா?
நாங்கள் ஒருபொழுதும் என் வாரிசு அரசியல் மகனின் அரசியல் அதிகாரத்தை விட்டுத்தர மாட்டோம் என்று சொல்ல முன் வருகிறாரா? எதை அவர் மீட்டு கொடுத்திருக்கிறார்? இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்திலே போராடி மாண்புமிகு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில நாடாளுமன்றம் ஸ்தம்பித்து போனது. இப்போது நீங்கள் ஏழை எளிய மாணவர்களுக்கான நீட் தேர்வு ரத்து என்கிற அறிவிப்பை வாங்கி கொடுத்திருக்கிறீர்களா? ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அமைச்சரவையில் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னெடுப்பு எடுத்தது அதிமுக. நீங்கள் அது குறித்து எந்த விதமான ஒரு அழுத்தமும் மத்திய அரசுக்கு நீங்கள் கொடுக்கவில்லை. இதை விட இன்றைக்கு மதுரை அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லா பத்திரிகைகளும் தலைப்பு செய்தி, முதல்வர் வருகை மதுரையிலே நாளை போக்குவரத்து மாற்றம். மாண்புமிகு புரட்சி தமிழையா எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது எனக்கு ஞாபகம் சரியாக இருக்குமானால் அறுபத்தைந்து முறைக்கு மேல மதுரையிலே முகாமிட்டு புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவருடைய நூற்றாண்டு விழாவை முதல் முதலாக இங்கே நடத்துகிற போது போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவில்லை. இளைஞர் பெருவிழா நடத்துகிற போது போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவில்லை. இங்கே முகாமிட்டு நம்முடைய கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய போது எந்த விதமான போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவில்லை. மாவட்ட ஆட்சியர் புதிய கட்டடத்து திறப்பு விழாவில பல வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய போதும் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படவில்லை. இப்படி வளர்ச்சி திட்டங்களை மக்களுக்கு கொடுக்கிற போது கூட முதல்வர் வருகையின் போது அதிகபட்சமாக ஐந்து நிமிடம் அவருடைய கான்வாய் கடந்து செல்லுகிற போது கூட அவர் அதிகாரிகளுக்கு கொடுக்கிற உத்தரவு மக்களோடு மக்களாக ஒரு மக்கள் தலைவராகத்தான் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பயணம் செய்திருக்கிறார். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ரோடு ஷோ என்கிற பெயரில இன்றைக்கு நடத்துகிற இந்த நாடக அரங்கேற்றத்தை மக்கள் எப்படி பொறுத்துக் கொள்வார்கள்? ஏதேனும் ஒரு இந்த மக்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, வளர்ச்சி தரக்கூடிய, வறுமையை போக்கக்கூடிய, வளமான வாழ்வை உருவாக்கக்கூடிய ஒரு திட்டங்களை அறிவிக்கிறேன் என்று சொல்லி அவரை வரவேற்றாலும் கூட பரவாயில்லை. கட்சி கூட்டத்திலே பங்கேற்பதற்கு வருவதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது. அதற்காக மதுரை மக்களை இன்றைக்கு நாம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துகிறோம் என்பதை ஒரு நிமிடம் அவர்கள் சிந்திப்பார்களேயானால் மக்கள் படுகிற வேதனை, மக்கள் படுகிற அந்த அசௌகரியங்கள் எல்லாம் ஒரு நிமிடம் அவர்கள் சிந்திப்பார்களேயானால் இவ்வளவு போக்குவரத்து மாற்றம் எதற்கு?
பெருங்குடியிலே அவனியாபுரத்திலே தொடங்கி இங்கே தனியார் அந்த தங்கும் விடுதி வரை, பிறகு இங்கே எல்லாம் போலீஸ் காவலர்கள் குவிக்கப்படுவார்கள், இங்கே எல்லாம் மக்கள் அலைக்கழிக்கப்படுவார்கள். தொண்டர்கள் என்கிற பெயரிலே வாகனங்களிலே ஏற்றி இறக்கி அவர்களை எல்லாம் பாடாய்படுத்துவார்கள். மனு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு வருகிற போது பக்கம் பக்கமாக செய்தி என்னவென்று சொன்னால் போக்குவரத்து மாற்றம். நிச்சயமாக இந்த போக்குவரத்து மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளமாக அமையும் என்பதுதான் மதுரை மக்களுடைய தீர்ப்பு. இது போக்குவரத்து மாற்றம் என்று சொல்லி உச்சபட்ச ஆடம்பரத்தினாலே ஆட்சி மாற்றம். ஏன்னா மதுரையிலே தான் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். இது கண்ணகி நீதி கேட்ட மதுரை, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை. ஆகவே இந்த மதுரை என்பதிலே இன்றைக்கு மக்களை அவர்கள் அலக்களிப்பது என்பது ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இன்றைக்கு நாங்கள் வன்மையாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வருகையை நான் விமர்சித்தால் அது பத்திரிகைகளும் ஊடகங்களிலும் வெளிவருவதற்கு கூட தடை போடப்படும். நிச்சயமாக இந்த தடையை தாண்டி மக்களுடைய உள்ள குமுறல்களை, மக்களுடைய வேதனைகளை, மக்களுடைய கவலைகளை மாண்புமிகு முதல்வருடைய கவனத்திற்கு அதிகாரிகள் எடுத்துச் செல்வார்கள் என்று நான் நம்புகிறேன். இந்த போக்குவரத்து மாற்றம் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம். அடுத்த ஆண்டு அவர் ரோடு ஷோவுக்கு வருகிற போது எதிர்கட்சி தலைவராகத்தான் இருப்பாரோ இல்லையோ, மாண்புமிகு முதல்வராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எத்தனையோ முறை மக்களை சந்தித்திருக்கிறார்கள். இந்த மதுரையிலே அவர் கால்படாத இடங்களே கிடையாது. ஆனால் எந்த விதமான விதிமீறல்களும் போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்படவில்லை. ஆகவே மக்களின் முதல்வராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் அறுபத்தைந்து முறைகளுக்கு மேலே மதுரையிலே முகாமிட்டு பல வளர்ச்சி திட்டங்களை இந்த மதுரை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் எப்போதோ வரப்போகிற இந்த பேராபத்தை இப்போதே நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம் என்பது போலத்தான் இந்த விழா அமைந்திருக்கிறது. ஆகவே இது பொதுக்குழுவா அல்லது மக்களை கசக்கி பிழிகிற இந்த குழு மக்களுக்கு கஷ்டங்களை தருகிற குழுவாக, வேதனையை தருகிற குழுவாக, கவலையை தருகிற குழுவாகத்தான் இந்த பொதுக்குழு கூட்டப்படுகிறது. இந்த பொதுக்குழுவினாலே மதுரை மக்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் எல்முனையளவும் எந்த நன்மையும் ஏற்பட போவதில்லை. ஆகவே மீண்டும் அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லுகிறேன், மாநில உரிமைகளை அடகு வைக்க மாட்டோம் என்று சொல்லுகிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏற்கனவே மாநில உரிமைகளை விற்று விட்டீர்கள், விற்பனை செய்து விட்டீர்கள் உங்களுடைய பதவிகளுக்காக, உங்கள் பிள்ளையின் பதவிக்காக. ஆகவே மாநில உரிமை என்று நீங்கள் எதை குறிப்பிடுவீர்கள் என்று விளக்கமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல முன்வருவீர்களா? உங்கள் வாரிசு மகனின் அரசியல் உரிமைக்காக மாநில உரிமையை விட்டுக் கொடுத்தது சாட்சாத் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பதை பகிரங்கமாக குற்றம் சாட்டி மக்களுடைய அந்த குற்றச்சாட்டை நான் எடுத்து வைத்து இந்த செயலிலிருந்து நீங்கள் ஒரு நாளும் தப்பிக்க முடியாது, இந்த தண்டனையிலிருந்து ஒரு நாளும் மக்கள் தண்டனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். மதுரை திமுக பொதுக்குழுவிலிருந்து காப்பாற்றுவதற்கு அன்னை மீனாட்சி துணை நிற்பார். மதுரை மக்களே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். காலம் மாறும், காட்சிகள் மாறும். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களில் ஒருவராக முதல்வராக வருவார். அப்படி வருகிற போது இந்த மதுரை வளர்ச்சி பெறும், நீங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.